1 கிலோ அளவு திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி இது போல் ரொம்ப ஈஸியாக வீட்டில் செய்யலாம். இனி ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கெல்லாம் பிரியாணியே செய்ய தெரியாதுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு ஈஸியாக எப்படி நல்ல உதிரி உதிரியான ஈஸியான திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் பிரியாணி தான் செய்து காட்டியிருக்கேன். இந்த சிக்கன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணிக்கு இந்த மசாலா தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை மட்டும் கரெக்டாக அளவுகள் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு மசாலாவை அரைச்சி எடுத்து நீங்கள் செய்யும்போது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் சுருள் பட்டை 2 வந்து பெரிய பட்டையாக எடுத்து இது போல் உடச்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 12 கிராம்பு, ஒரு 7 ஏலக்காய், ஸ்டார் அனைஸ் வந்து ஒரு 2 எடுத்திருக்கேன். உடஞ்சது வந்து 2 இருந்துச்சு, ஒன்று முழுசாக இருக்குது, அதனால் 2 அளவு எடுத்துக்கோங்க. ஜாதி பத்திரி ஒரு 2 பூ அளவுக்கு எடுத்திருக்கேன். மராத்தி முக்கு ஒரு சின்னதாக ஒரு 3 எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துக்கிறேன். கல்பாசியும் கண்டிப்பாக சேர்த்துக்குவாங்க திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணியில். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து நான் சேர்ப்பேங்க திண்டுக்கல் பிரியாணியில், நல்லா ஒரு கலர் கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2-3 பிரியாணி இலையை சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த பிரியாணிக்கு இதுதான் சீக்ரெட்டான ஒரு மசாலா கூட. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்து கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு, 100 கிராம் அளவுக்கு இஞ்சி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா தழை க்ளீன் பண்ணி வச்சது, ஒரு 4-5 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். 1 கிலோ மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் வச்சு 150 ml அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், இந்த 2 எண்ணெயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன் பெரிய வெங்காயம். நம்ம 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால 300 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கலைன்னா 400 கிராம் அளவுக்கு 1 கிலோ ரைஸ்க்கு நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கறது போல் இருக்கும். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா செவந்து வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் செவந்து வதங்கணுங்க. இது நல்லா எந்த அளவுக்கு வதக்கி செய்கிறீங்களோ அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட் கிடைக்கும், நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். நான் எடுத்திருந்த அந்த மசாலா பொருள்லாம் நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி அதை ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு, புதினா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்கள், அதையும் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோடைய பச்சை வாசம் போக நல்லா வதங்கட்டும். நம்ம சேர்த்துருக்க சின்ன வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு அதோடைய பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 300 கிராம் அளவுக்கு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். எண்ணிக்கையில் ஒரு 5 பழம் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கேன். இது வந்து சரியாக இருக்கும் 1 கிலோ பிரியாணிக்கு. நீங்கள் பிரியாணி செய்யும்போது ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும்போது நேரம் கொடுத்து நல்லா வதக்கி கொடுங்க. எந்த அளவுக்கு வதக்கி வதக்கி செய்கிறீங்களோ அப்போ தான் டேஸ்ட்டும் நல்ல ஒரு கலரும் உங்களுக்கு கிடைக்கும் பிரியாணிக்கு.
நம்ம சேர்த்து அந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு வந்து புதினா பார்த்திங்கன்னா அரைச்சி தான் சேர்ப்பாங்க. அதனால தான் நானும் அரைச்சி சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேங்க. இப்போ சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன். 1 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் கழுவி. அதை வந்து தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேங்க. இப்போ இதில் காரத்துக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய டேபிள் ஸ்பூனாக எடுத்துருக்கனால அது 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அதாவது கடைகளில் விற்கிற பிரியாணி மசாலா வாங்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா வீட்டிலேயே அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். வீட்டிலேயே அரைச்ச மசாலா வேணும்னா சொல்லுங்கள். நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான் போட்டிருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் அரைச்ச மசாலா பொடி உங்களுக்கு அந்த செய்முறை வேணும்னா சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். 100லேருந்து ஒரு 150 ml அளவுக்கு நீங்கள் தயிர் தாராளமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடுறேன். அடுப்பை மீடியமாக வச்சுருக்கணும், இல்லாட்டினா அடிப்பிடிச்சிரும். 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். அந்த சிக்கன்லேருந்து லைட்டாக தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு
அரிசி எடுத்த டம்ளர்லேயே நீங்கள் தண்ணி வந்து அளந்து சேர்த்துக்கணும். படியில் எடுத்தாலும் சரி, டம்ளரில் எடுத்தாலும் சரி. இந்த டம்ளரில் தான் 4 டம்ளர் அளவுக்கு அரிசி, ஜீரக சம்பா அரிசி எடுத்து நான் கழுவி ஊற வச்சுருக்கேன். அதே டம்ளரில் 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துனீங்கன்னா சரியாக இருக்குங்க. படியில் எடுத்தீங்கனாலும் ஒரு படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இந்த உப்பு நான் ரோஸ் கலரில் இருக்குது அந்த உப்பு தான் சேர்த்துருக்கேன். மூடி போட்டு வச்சிடுறேன். தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு லெமன் வந்து அதில் இருக்க விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் லெமன் வந்து சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அரிசி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. அரிசியை நல்லா ஜீரக சம்பா அரிசியை வந்து அளந்துட்டு நல்லா ஒரு 2-3 தடவை அலசிட்டு நல்ல தண்ணியை விட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிய விட்டுருணுங்க. கண்டிப்பாக தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. இப்போ ஊற வச்ச ஜீரக சம்பா அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு வந்து ஜீரக சம்பாவில் தாங்க செய்வாங்க, அதனால ஜீரக சம்பா சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். அரிசியை சேர்த்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக இந்த டைமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்கக்கூடாது. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடுறேன். அடுப்பை மீடியமாக வச்சு.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தா முக்கால் வாசி தண்ணி வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம தம்முக்கு போடணும். இப்போ நான் இதில் ஒரு 50 ml அளவுக்கு நெய் சேர்க்க போகிறேங்க. இது வந்து நெய் சேர்த்தும் செய்யலாம், அந்த பிரியாணி சேர்க்காமலும் செய்யலாங்க. நெய் சேர்க்கலைன்னா நீங்கள் 200 ml அளவுக்கு
பிரியாணி தாளிக்கும் போது 200 ml அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. 1 கிலோ அரிசிக்கு வந்து நான் 150 ஆயில் 50 ml அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் சேர்க்கலைன்னா 200 ml oil சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நெய்யை சேர்த்து கொடுத்துட்டு நல்லா லைட்டாக அந்த ரைஸை 4 பக்கட்டும் திருப்பி கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு நம்ம தம்முக்கு வச்சிடலாங்க. மேலே வந்து ஒரு வெயிட் வந்து வச்சுருக்கேன். கீழே அடியில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தோசைக்கல் வைக்கணும். அப்போ தான் பிரியாணி அடி பிடிக்காமல் உங்களுக்கு வருங்க. தோசைக்கல் வச்சுட்டு அதுக்கு மேலே பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சுட்டு அடுப்பை வந்து ஹையில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா தோசைக்கல்லை சூடுபடுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம், மொத்தமாக 15 நிமிஷம் நீங்கள் தம்முக்கு வந்து போட்டிங்கன்னா சரியாக சூப்பராக இருக்கும். இப்போ 15 நிமிஷம் கழித்து லைட்டாக 4 பக்கட்டுமே அந்த ரைஸை வந்து திருப்பி கொடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியான ChickenBiriyani, DindigulBiriyani ரெடி ஆயிடுச்சு. இதே பக்குவத்தில் நீங்கள் இந்த கிறிஸ்மஸ்க்கு செய்து பாருங்கள். நல்ல சூப்பரான பிரியாணி செய்யலாம். மசாலா நான் சொன்ன அளவு பிரகாரம் எடுத்துக்கோங்க. தண்ணி நான் சொன்ன அளவு பிரகாரம் ஊற்றி வதக்கிறதெல்லாம் நான் சொன்னதை ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே பிரகாரம் செஞ்சிங்கன்னா இதே போல் செம்ம டேஸ்ட்டான, ஹோட்டலில் விட டேஸ்ட்டான சூப்பரான திண்டுக்கல் பிரியாணி செய்யலாம்.